விஜயகாந்தை நம்ம எல்லாருக்குமே பிடிச்சதுக்கு காரணம் என்னன்னா, அவரு தன்னலம் இல்லாம பொதுநலம் விரும்பி அவர் செயல்பட்டது தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய விஜயகாந்தனுடைய கட்சி தேமுதிக, பிரேமலதா இப்போ லீடர்ஷிப் எடுத்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கும்போது அந்த பொதுநலம் அப்படின்றது சுத்தமாக தெரியலங்க. மற்ற கட்சிகள் எல்லாமே தங்களுடைய ஸ்டாண்டை, இந்த கூட்டணியை அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட இப்போ வரைக்கும் பேரம் பேசிட்டு இருக்காங்க. தன்னுடைய நலம் கேட்டால் தன்னுடைய கட்சியினுடைய நலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுவாகவும் இருக்கட்டும், மக்களுக்கு எந்த கட்சி நல்லது செய்து அப்படின்றத தெரிஞ்சு கூட்டணி அமைச்சா கூட விஜயகாந்தனுடைய நோக்கம் கொஞ்சமாவது நிறைவேறும். எக்ஸாம்பிளுக்கு விஜய் புது கட்சியாக இருந்தால் கூட அந்த கட்சி எதுவுமே ஒரு இவங்களுடைய பேரத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்க முடியலைன்னா கூட விஜய் நல்ல கட்சி, அந்த கட்சி மூலியமா நல்லது செய்ய முடியும் அப்படின்னு அந்த விஜய் கூட கூட்டணி சேரலாம். பட் பிரேமலதா என்ன யோசிக்கிறாங்கன்னா, ராஜ்யசபா சீட்டு, அப்படி இல்லைன்னா வேற என்னென்ன கோரிக்கைகள் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்களோ அந்த நிறைவேற்றக்கூடிய கட்சியில் நம்ம சேர்ந்துடணும். எக்ஸாம்பிளுக்கு இத்தனை சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிஷன் வைக்கலாம். அந்த சீட்டை ஜெயிச்சா நீங்கள் என்ன கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டீல் அவங்க வைக்கலாம். இதெல்லாத்தையும் ஒத்துக்கிடக்கூடிய கட்சியில தான் நான் இணைவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த கட்சி மக்களுக்கு நல்லது செய்யுமா செய்யாதா அப்படின்ற அந்த எண்ணம்லாம் இல்லாமல் தானும் தன்னுடைய கட்சியும் குடும்பமும் மட்டுமே நலம் பெற்றா போதும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடியது எப்படி விஜயகாந்தனுடைய சிந்தனைக்கு அது சரியா வரும்? நாம நினைக்கிறது விஜயகாந்தனுடைய கட்சி, விஜயகாந்தனுடைய வாரிசு அடுத்து நடத்திட்டு இருக்காங்க, ஸோ நம்ம விஜயகாந்துக்காக ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். பட் இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தோம்னா விஜயகாந்தனுடைய பேரை வச்சும் அவருடைய அனுதாபங்களை வச்சும் மக்கள் எல்லாத்தையும் டெம்ப் பண்ணி தன்னுடைய கட்சியை வளர்க்குறதுக்கு, தன்னுடைய குடும்பத்தை வளர்க்குறதுக்கு தான் இந்த பிரேமலதா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது. இப்போ கூட ஜெயலலிதாக்காக நான் ரெட்டலைக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்றவங்களும், கலைஞருக்காக நான் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்றவங்களும் கூட இப்போ வரைக்கும் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படி ஆட்சி பண்றாங்க அப்படின்றது கூட யோசிக்காம இன்னும் கூட பழைய பஞ்சாங்கத்தின்படி அவங்க இன்னும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாமளும் விஜயகாந்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதபடிக்கு ஜாக்கிரதையா இன்னைக்கு யாரு மக்கள் நலம் விரும்பி செயல்படுறாங்க அப்படின்றத தெரிஞ்சு நாம ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.